நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நம்ம ஹேர் பேக்கு, பியூட்டி வீடியோ, ஃபேஸுக்கு, நம்ம வந்து முடிக்கு எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு பெண்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம நகை வந்து போட்டிருப்போம் இல்லைங்களா, கழுத்தில் வந்து ரெகுலராக நம்ம நகை போட்டிருப்போம். அந்த மாதிரி போட்டிருக்கையில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு அழுக்கு வந்து நல்லா என்ட்ராயிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொண்டு போய் நகை கடையிலெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து நகை வந்து கிராமில் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வீட்லேயே ஒரு சின்ன மெத்தேடு, நகைக்கு சேதாரம் இல்லாமல் நம்ம கழுத்தில் போட்டிருக்கிற நகையை உடனுக்குடனே வந்து எடுத்த மாதிரி புதுசு பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நகை கடையில் நான் வந்து ஒரு கம்மல் கொடுத்துருந்தேன். நான் அதை கொடுத்துருந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒரு ஒரே ஒரு பொருள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய மெத்தேடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ம பொருள் மட்டும் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி காட்டன் துணி வச்சு தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நகை வந்து எப்போவுமே புதுசு போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நம்மக்கிட்டே இருக்கிற பழைய நகையை நான் பாருங்கள் இப்போ வந்து நான் சுத்தம் பண்ணி காமிக்க போகிறேன். இதே மெத்தேடில் நீங்கள் கழுத்தில் போட்டுருக்கிறது எங்காவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து நம்ம ரெடி பண்ணி போட்டு போயிடலாம், ரொம்ப புதுசாக இருக்கும். இன்றைக்கி அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு செயின் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்ம கையில் போட்டிருக்கிற அந்த மோதிரம் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த மோதிரத்தையும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வெள்ளி, இந்த த கோல்டு, அடுத்து வந்து வெள்ளி ரெஸ் ரெண்டுமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நல்லா அழுக்கு இருக்கிறதா இருந்துச்சுன்னா பாருங்கள், நம்ம இந்த இடையிலெல்லாம் வந்து அழுக்கு இருக்கும். இந்த மாதிரி டிசைனில் எடுத்தோம் அப்படின்னா இடையில வந்து அழுக்கு நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதனால தான் நான் வந்து அழுக்காக இருக்கிற நகையை வந்து நான் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். கையில் இருந்ததை எடுத்து. அதுக்கு மேக்ஸிமம் வந்து தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ண தண்ணியாக இருக்கணும், உப்பு தண்ணி வேண்டாம். ஃபில்ட்ரு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். நகை ஊற வைக்கிற அளவுக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்பலாம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஓகே தான். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பு. அவங்க வந்து நகை கடையில் இந்த ஷாம்பு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து நிறைய வரிசையாக போட்டு வச்சுருந்தாங்க. இது என்னதுன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து என்னோடய கம்மலை வந்து டைரெக்டாக க்ளீன் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ரிசல்ட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு ஷாம்பு வந்து இதில் போட்டுக்கிறேன். அவங்க கண்டிப்பாக க்ளீனிங் ப்ளஸ் மட்டும்தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் அதே க்ளீனிங் ப்ளஸ்லேயே போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சுத்தமாக வந்து ஃபுல்லாகவே அந்த ஷாம்பு தண்ணி நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு ஜெல்லு மாதிரி வந்துடுது நம்ம வந்து அந்த ஷாம்பு கலந்ததுக்கப்புறம். அவ்வளோதாங்க. இதை நல்லா இந்த மாதிரி நுர வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நகையை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். வெள்ளியும் போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி மூணு நகை வந்து போட்டிருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்பலாம் ஊற வைக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே வந்து ஊற வச்சாச்சு. நல்லா ஒரு சூப்பராக இப்போவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் நம்ம போட்டிருந்ததுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக அந்த தண்ணியிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் கரம்பிச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி விடுங்க. ரொம்ப ஸ்டோன் இருக்கிறதா இருந்தால் ரொம்ப ஒவ்வொரு நகையாக வந்து ஊற வச்சு சேஃப்டியாக இருங்க. இது வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வெளியில் போட்டுப்பாங்க. அதனால் அந்த அழுக்கு வந்து பிடிக்காத முன்னே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதில் கூட நம்மளுக்கு அழுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் மோதிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம பல்லு விளக்குறோம் இல்லைங்களா, பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, டேமேஜ் ஆன ப்ரெஷ்ஷு எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த ப்ரெஷ்ஷு மட்டும்தான் நீங்கள் போடணும். இது எதுக்காக நம்ம அப்படின்னா இது வந்து நல்லா பஞ்சிங் மாதிரி தான் இருக்கும். இது வந்து டேமேஜ் பண்ணாது. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பல்லு விளக்குற அந்த ப்ரெஷ்ஷு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தொட்டாவே நம்மளுக்கு நுர மாதிரி வந்துடும். இதையே நம்ம கையில் லைட்டாக வச்சுட்டு ரொம்பலாம் அழுத்தி தேய்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி அந்த சந்தில் இருக்கிறத ஷாம்பு தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படியே புது நகை மாதிரி இருக்குங்க. நான் வந்து என்னோடய கம்மல் ஆச்சரியப்பட்டுட்டு அந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப எடையெல்லாம் குறைஞ்சிருமான்னு போய் பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா செக் பண்ணி கொடுத்தாங்க, கரெக்டாக இருந்துச்சு. அவங்க சொல்கிற ரீசன் இது ஒன்று தான். உங்களுக்கு நான் டேரெக்டாக இப்போ இந்த மோதிரம் பாருங்கள், நான் அந்த மோதிரம் வந்து க்ளீன் பண்ணியிருப்பேன். நான் அந்த வீடியோக்காகவே வந்து இந்த மோதிரம் க்ளீன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டேன். நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் ரெடி பண்ண ரெடி பண்ண ரொம்ப சூப்பராக பிரைட்னஸ் கொடுக்குது. செம்ம. அப்படியே உள்ளேயும் வந்து நம்மளுக்கு அழுக்கு படிஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா அந்த மாதிரி நீங்கள் இந்த ப்ரெஷ் தவிர வேறு எதுவும் போட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த ப்ரெஷ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த க்ளீனிங் ப்ரெஷ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும். அந்த ஷாம்பை தொட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். ஓகே, அழுக்கெல்லாம் பளிச்சுன்னு போயிடுச்சுங்க. ரொம்ப ஒரு கருப்பு தன்மையாக இருந்துச்சு. அந்த உள்ள அந்த டிசைன் எல்லாம் வந்து அழுக்கு ஃபுல்லாக இருந்தது. இப்போ இருங்க நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நீங்கள் கையிலேயே கூட இப்படி வச்சுட்டு லைட்டாக சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி மறுபடியும் உள்ளே போட்டுக்கலாம். அதே மாதிரி செயினையும் நம்ம இதே மாதிரி ப்ரெஷ் லைட்டாக வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் அழுக்கு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு நான் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா இன்னுமே பிரைட்டாக இருக்கும்ல, அதுக்காக தான். அடுத்து வந்து வெள்ளி போட்டோம், அதையும் நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இந்த ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அழுக்கு தன்மை மாதிரி தான் பிடிச்சிருக்கு. அந்த கோடு மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதில் அதுவும் பாருங்கள் ரொம்ப பளபளன்னு ஆயிடுச்சு. ஷாம்பில் ஊற வைக்க சிம்பிளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம போட்டிருக்கிற நகையை சூப்பராக க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். செமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி மின்னுதுன்னு. இப்போது எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துடலாம். சூப்பராக ஆயிடுச்சுங்க, புது நகை மாதிரி ஆயிடுச்சு மோதிரம். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கொட்டிட்டு திரும்பவும் ஃபில்ட்ரு தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். திரும்பவும் நல்லா ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே திரும்பவும் இந்த மோதிரத்தையும் போட்டு முதல்ல ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு நகையை நம்ம அலசி எடுத்துக்கலாம். வாவ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு காட்டன் துணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ இது மேலே வச்சிடலாம். அடுத்து வெள்ளியும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பெரிய நகையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பார்த்து சூதானமாக எடுத்துக்கோங்க. ஸ்டோனெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. வாவ், செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஒரு காட்டன் துணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம காட்டன் துணியில் தான் க்ளீன் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு காட்டன் கர்ச்சீப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மெதுவாக வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு துணி, கண்டிப்பாக இந்த மாதிரி கச்சிப்பு, இந்த மாதிரி காட்டன் துணி வச்சுக்கோங்க. சூப்பராக வந்து நகை ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்குன்ட்டு. நல்லா பல பல நல்லா ஒரு ஒரு துளி கூட அழுக்கில்லை பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி நல்லா பழைய நகையை புது நகையை வீட்லேயே ரெடி பண்ணி போட்டு போய் பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்வதே சுவைக்காக. நன்றி. பாய் பாய்.